ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மதிய வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எங்கள் வீட்டு பப்பாளிங்க. எங்கள் வீட்டில் பழுத்த பப்பாளி. நான் உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன், ஃபஸ்ட்டு போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியில் அவுட்டரில் கடையில் வாங்கின பப்பாளி காமிச்சிருந்தேன். அதில் ஒரு டேஸ்ட் கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு பப்பாளி மரம் கூட காமிச்சிருப்பேன், பேக் சைடில் இருக்கு எங்கள் வீட்டில். அதனால இன்னைக்கு வந்து இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கலரானோடனே பிடுங்கி வச்ச பப்பாளி. எங்கள் மாமா ஊர்லேருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் இது ஃபர்ஸ்ட் பப்பாளி உங்ககிட்ட காமிச்சிட்டு சாப்பிடணுன்ட்டு ஆசையில் பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பப்பாளி பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதில் ஒரு பீஸ் மட்டும் எடுத்திருக்கிறேன். பாருங்க, இது கட் பண்ணி வச்சிருக்கேன். இது எங்களோட பீஸ் தான், பப்பாளி தான். சூப்பராக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டு.
எத்தனையோ மாப்பிள்ளைங்க வந்தாங்க போனாங்க.
இதனோட விதை வேணுங்கிறவங்க ஆனால் கமெண்ட் பண்ணுங்க.
miniki கேட்டுதான்
இந்த விதை வந்து நான் காய வச்சு பேக் பண்ணி வைக்கிறேன். உங்களோட அட்ரஸ் போட்டிங்கன்னா நான் கொரியர் பண்ணி விடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பையனை மட்டும்தான் நம்ம ரோகிணிக்கு பிடிச்சிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அந்த பையனை விட்டுட்டு அவங்க பேரை கட்டிக்குவீங்களா?
Okay friends, bye, see you.